பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் எட்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா, இவ்வேளையிலும் கூட எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் எங்கள் பிதாவே. எங்களை நியாயம் தீர்க்கிற அதிகாரம் தேவாதி தேவன் எங்களை உருவாக்கின சிருஷ்டிகராகிய உமக்கே உரியது தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்தில் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய நியாயத்தீர்ப்பு நாளுக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் பயந்து இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே உண்மையாய் நடக்கவும் உத்தமமாய் நடக்கவும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்படவும் உம்முடைய திட்டங்களை முடித்தவர்களாயிருக்க தேவாதி தேவன் எங்களுக்கு அனுகிரகம் புரிய வேண்டும். ஆண்டவரே, அப்பா பிதாவை, மன இறங்குவீராக, இறங்குவீராக என் ராஜா. இது எங்களுக்கு லேசான காரியம் அல்ல தகப்பனே. எங்களுடைய எல்லா விதமான பலவீனங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் பலவீனத்தில் எல்லாம் கர்த்தருடைய பலம் சம்பூரணமாய் விளங்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை அருளும். ஆமீன் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் வைக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொரு மாநிலத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆட்சியாளர்களை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, புதிய ஆட்சியை கர்த்தாவை நீர் ஆட்கொள்ளுவீராக தகப்பனே. உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக ஒவ்வொரு தேசத்தின் அதிபதிகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகத்தக்கதாக ஒப்பு கொடுக்கிற ராஜா. தேசத்தின் ஜனங்கள் எல்லாம் சமாதானமாய் ஜீவிக்க கர்த்தாவே, அதிகாரிகள், ஆளுகை செய்கிறவர்கள், ஆட்சியாளர்களுக்கு உம்முடைய ஆலோசனை உண்டாக வேண்டுமே. உம்முடைய ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டுமே என் தகப்பனே. அப்பா, இறங்குவீராக ராஜா. உம்மை நோக்கி பார்க்கட்டும் என் தகப்பனே. எல்லா தீமைக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தெய்வ சமூகம் இந்த நாளெல்லாம் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய வழிநடத்தல் எங்கள் கூட இருக்கட்டும். உம்முடைய ஆலோசனைகள் எங்களுக்கு உண்டாகட்டும் என் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.